உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு 10 நாட்களுக்கு முன்பு தம்பி ஹபீபுர் ரஹ்மான் அவர்களும் முகமது இஸ்மாயில் அவர்களும் என்னை வீட்டில் அழைத்து இந்த நிகழ்ச்சிக்கு நீங்கள் அவசியம் வர வேண்டும் என்று அழைத்திருக்கிறார்கள். அதற்காகவே இந்த பேட்ச், இந்த முன்னாள் மாணவர்களுக்கு இந்த தருணத்தில் வீட்டில் வந்து அழைத்தமைக்காக நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன், வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே தருணத்தில் இந்த பள்ளியில் ஒரு 7 மாத காலமாக பதவி உயர்வு பெற்று நான் இந்த பள்ளியில் தலைமை ஆசிரியராக பணிபுரிந்து கொண்டிருக்கிறேன். என் பெரியோர்களே, இந்த 7 மாத காலத்தில் இந்த பள்ளிக்கு நாங்கள் எந்த அளவிற்கு வளர்ச்சியை நோக்கி கொண்டு செல்ல முடியுமோ அந்த அளவிற்கு இந்த பள்ளியை வளர்ச்சியை நோக்கி கொண்டு சென்று கொண்டிருக்கிறோம். ஆசிரியர்களின் ஒத்துழைப்போடு, மாணவர்களின் ஒத்துழைப்போடு, SMC PTAவினுடைய ஒத்துழைப்போடு இந்த பணியை நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். நீங்கள் படிக்கின்ற பொழுது நபார்டு கட்டடம் இல்லை என்று என்னிடத்திலே சொன்னார்கள். நீங்கள் படிக்கின்ற பொழுது இல்லாத இந்த கட்டடம் இப்பொழுது நாங்கள் பெயிண்ட் அடித்து வைத்திருக்கிறோம். ஏறக்குறைய 1.25 லட்சம் செலவில் முன்னாள் மாணவர்கள் இங்கே இருக்கிறார். அண்ணன் சுல்தான் இருக்கிறார், அவங்க அமுதா டீச்சர் முன்னாள் மாணவர். ஆசிரியர் பெருமக்களுடைய கான்ட்ரிபியூஷனோடு, ஆசிரியர் பெருமக்களுடைய ஒத்துழைப்போடு இந்த நம்மளுடைய கட்டடத்திற்கு ஒரு 1.25 லட்சம் செலவில் இதற்கு வண்ணம் தீட்டியிருக்கிறோம். இது இந்த பள்ளி, இந்த கட்டடம் தொடங்கப்பட்டு கட்டி முடிக்கப்பட்ட பின்பு இப்போதுதான் இப்படியான ஒரு நிகழ்வு நடந்திருக்கிறது என்று இங்கே சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அது மட்டுமில்லை என் பெரியோர்களே, இங்கே படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு பள்ளி பாட புத்தகத்தை தாண்டி உங்களில் எத்தனை பேர் ஆயிஷா என்ற ஒரு புத்தகத்தை படித்திருப்பீர்கள் என்று எனக்கு தெரியவில்லை. படித்திருக்கலாம். ஒரு இயக்குனர் தம்பி இருக்கிறார், எனக்கு நல்லா தெரியும் அவரை, அவரெல்லாம் படித்திருக்கலாம். ஆனால் ஆயிஷா என்கிற புத்தகம் தமிழ்நாடு அளவில் ஒரு புகழ்பெற்ற புத்தகம். நடராஜன் என்கிற ஒரு ஆசிரியர் எழுதின ஒரு புத்தகம். அந்த புத்தகம் மிக குறைந்த பக்கங்களை கொண்ட ஒரு புத்தகம். அந்த புத்தகத்தை மாணவர்களிடத்திலே கொடுத்து அவர்களை நம்மளுடைய தமிழ்தாய் வாழ்த்து கூட்டத்தில் பேச வைத்து அவர்களுடைய பேச்சை எடுத்து இணையதளங்களில், யூடியூப், ஃபேஸ்புக் போன்ற இணையதளங்களில் பதிவேற்றம் செய்திருக்கிறோம். குலக்கல்வி ஒழிப்பு வைக்கம் போராட்டம், தேவதாசி ஒழிப்பு முறை போன்ற நூல்கள் எல்லாம் கொடுத்திருக்கிறோம். மாணவர்கள் அவர்கள் ஆர்வத்தின் அடிப்படையில் மாணவர்கள் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களை பாட புத்தகத்தை தாண்டி வாசிக்கக்கூடிய ஒரு பழக்கத்தை இந்த பள்ளியில் ஏற்படுத்தியிருக்கிறோம். அதன் விளைவு என்னவென்றால், நம்முடைய பள்ளியில் இதுவரையில் 30 மாணவர்கள் பாட புத்தகத்தை தாண்டி இது போன்ற புத்தகங்களை படித்து ஆர்வத்தை வெளிப்படுத்தி, வாசிப்பு திறனை வெளிப்படுத்தி, அவர்கள் பேச்சாற்றலையும் வெளிப்படுத்தியிருக்கிறார்கள் என்பதை இந்த தருணத்திலே உங்களிடத்திலே நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இப்படி நாங்கள் நிறைய வேலைகளை திட்டமிட்டு செய்து கொண்டிருக்கிறோம். உங்கள் பள்ளி உள்ளபடியே இந்த பள்ளியினுடைய அடையாளமாக நீங்கள் இருக்கிறீர்கள். உங்களுக்கு இந்த பள்ளி அடையாளமாக இருக்கிறது. என்னை பொறுத்தவரையில், என் பார்வையில் நீங்கள் இந்த பள்ளியின் அடையாளம், இந்த பள்ளிக்கு அடையாளமும் நீங்கள், உங்களுக்கு அடையாளமும் இந்த பள்ளி. இப்பொழுது வரவேற்புரையாற்றிய தம்பி ராமச்சந்திரன் பேசுகின்ற பொழுது குறிப்பிட்டாரே, எப்படி குறிப்பிட்ட பாடம் சொல்லிக் கொடுத்த ஆசிரியர்களை எல்லாம் நினைவு கூர்ந்து குறிப்பிட்டார். எனவே நீங்கள் எப்பொழுதுமே இந்த மனிதன் சிறந்த குடிமகனுக்கான அடையாளங்களில் ஒன்று தனக்கு சொல்லிக் கொடுத்த ஆசிரியர்களை எப்பொழுதும் நினைவிலே வைத்திருப்பது. உள்ளபடியே சிறந்த குடிமகன்கள் நீங்கள், சிறந்த போற்றுதலுக்குரிய மாணவர்கள், மரியாதை செய்யக்கூடிய மனிதர்களாக நீங்கள் இருக்கிறீர்கள். தனக்கு பாடம் சொல்லிக் கொடுத்த ஆசிரியர்களை யாரெல்லாம் நினைத்துக் கொண்டிருக்கிறார்களோ அவர்கள் சிறந்த மனிதர்கள். பள்ளியினுடைய வளர்ச்சி, நாளைக்கு என் போன்ற தலைமை ஆசிரியர்கள் இங்கு இருக்கலாம் அல்லது வேறு பள்ளிக்கு போகலாம், சுழற்சி நடந்து கொண்டே இருக்கும். ஆனால் இந்த பள்ளியின் வளர்ச்சியில் உங்களுடைய பங்களிப்பு என்பது எப்போதும் இருந்து கொண்டே இருக்க வேண்டும். எனவே இந்த பள்ளியினுடைய வளர்ச்சியில் நீங்கள் பங்கெடுத்துக் கொள்ள வேண்டும். நீங்கள் பல்வேறு துறைகளில் பல்வேறு பணிகளில் இருப்பீர்கள், பல்வேறு நிபுணர்களாக இருக்கலாம், இருந்து கொண்டிருக்கிறீர்கள். எனவே நீங்கள் உங்களுடைய அனுபவங்களை, உங்கள் வாழ்வில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை, உங்கள் வெற்றியை, உங்கள் தோல்வியை பள்ளியினுடைய மாணவர்களிடத்தில் வந்து பகிர்ந்து கொள்ளுங்கள். இன்னைக்கு மாணவர்கள் மிக எளிமையாக, மிக எளிமையாக தோர்ந்து போய்விட்டால் தப்பான முடிவை நோக்கி பயணிக்கக்கூடியவர்கள் இருக்கிறார்கள். சொல்லுகின்ற பொழுது அவர்களுக்கு பெரிய நம்பிக்கை கிடைக்கும். நீங்கள் பணிபுரியக்கூடிய துறைகளில் வள்ளுவன் சொல்லுவான், எந்த பணியை செய்தாலும் அதில் ஒரு நேர்மை இருக்க வேண்டும் என்று சொல்லுவான். அந்த பணிகளில் ஒரு பொறுமை இருக்க வேண்டும் என்று சொல்லுவான். ஒரு பணிவு இருக்க வேண்டும் என்று சொல்லுவான். வள்ளுவனுக்கு முன்பு புத்தனும் இதைத்தான் சொல்லுவான். தான் எந்த பணியை செய்தாலும் அந்த பணியில் நேர்மை, உண்மை, பணிவோடு ஆத்மார்த்தமாக ஒரு பணியை செய்ய வேண்டும் என்று புத்தன் சொல்லுவான். எனவே நீங்கள் சார்ந்திருக்கக்கூடிய துறை எதுவாக இருந்தாலும் அந்த துறையில் இப்படி பணியாற்றிக் கொண்டே இருங்கள். நீங்கள் படித்து முடித்து விட்டதாக கருதாதீர்கள். முன்னாள் மாணவர்களே, நான் ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு 1500 மேடைகளில் பேசியிருப்பேன். எங்க எல்லா இடத்துலையுமே சொல்வது உண்டு, படித்து முடித்து விட்டதாக கருதாதீர்கள், நாள்தோறும் வாசித்துக் கொண்டே இருங்கள் என்று சொல்லுவேன். எல்லா உறவுகளும், நம்மோடு இருக்கக்கூடிய எல்லா உறவுகளும் பிரிந்து போனாலும் கூட, எல்லா உறவுகளிடமிருந்து அன்பு இல்லாமல் போனாலும் கூட, எப்பொழுதும் அன்பை தரக்கூடிய, நிரந்தரமாக நம்மோடு இருக்கக்கூடிய ஒரு உறவு புத்தகம் என்று மேலை நாட்டு அறிஞர்கள் சொல்லுகிறார்கள். எனவே எந்த துறையில் இருந்தாலும் புதிய புதிய தொழில்நுட்பத்தோடு நீங்கள் கற்றறிந்து கொண்டே இருக்க வேண்டும். ஒரு ஆசிரியராக நான் சொல்லக்கூடிய ஒரு வழிகாட்டுதல்களில் ஒன்று, இங்கே பயிலக்கூடிய ஒரு 71 மாணவர்களுக்கு தாய் தந்தை கிடையாது. 71 மாணவர்களுக்கு, நீங்கள் படித்த பள்ளியில் இன்று படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு தாயும் தந்தையும் கிடையாது. உங்களால் முடிந்த உதவிகளை செய்யுங்கள். வழிகாட்டுவது, உங்களால் முடிந்த உதவிகளை அந்த குழந்தைகளுக்கு செய்யுங்கள். அந்த குழந்தைகளை தாண்டி இருக்கக்கூடிய ஏழை மாணவர்களுக்கு உங்களால் ஆன உதவிகளை செய்யுங்கள். நீங்கள் கற்றதை, நீங்கள் பெற்றதை சமூகத்திற்கு திருப்பி கொடுங்கள். சமூகத்திற்கு திருப்பி கொடுப்பது என்றால் பணமாக அல்ல, வழிகாட்டுதல். ஒருவேளை ஒரு ஏழை குழந்தையை படிப்பதற்கு பணம் தான் தேவை என்றால் நீங்கள் பணம் கொடுத்து உதவுவதில் தவறில்லை என்று நான் கருதுகிறேன். ஆகவே நீங்கள் என்ன கற்றுக்கொண்டிருக்கிறீர்களோ, நீங்கள் என்ன புரிந்து கொண்டிருக்கிறீர்களோ, என்ன தெளிவான மனப்பான்மையில் இருக்கிறீர்களோ, அதை சமூகத்திற்கு திருப்பி கொடுக்க வேண்டும். அப்படி திருப்பி கொடுத்தால் உங்களைப் போல, இங்கே மேடையில் வீற்றிருப்பவர்களைப் போல, அல்லது இவர்களை விட, உங்களை விட மிகச்சிறந்தவர்கள் வருவார்கள். அதற்கு நீங்கள் எல்லாம் வழிகாட்ட வேண்டும் என்பதுதான் என்னுடைய உரையினுடைய மிக மிக முக்கியமான ஒரு வேண்டுகோளாக, ஒரு வழிகாட்டியாக நான் சொல்லிக் கொள்கிறேன். கருணாநிதி சார்கிட்ட கேட்டேன், இங்கே ஒரு 9 ஆண்டுகள் பணிபுரிஞ்சேன்னு சொன்னார். இது மாதிரியான கூட்டம், முன்னாள் மாணவர்கள் சந்திப்பு இங்கே நடந்தது எப்பொழுது என்று நான் கேட்டேன். என்னை அழைக்கல, என்னை அழைக்காத காரணத்தினால், ஏன்னா நடத்தியிருந்தா என்னை அழைச்சிருப்பாங்கன்னு சொல்றாரு. எனவே இந்த காலகட்டத்தில், இந்த 2026 காலகட்டத்தில், அதுவும் நான் பொறுப்பில் இருக்கின்ற பொழுது 2002-4 மாணவர்கள் கூடியிருப்பது உள்ளபடியே உங்களை விட நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இவ்வளவு ஆசிரியர்கள், இதில் நிறைய பேர் எனக்கு நன்கு அறிமுகமானவர்கள், நன்கு தெரிந்தவர்கள். நான் சிலரோடு பணிபுரிந்திருக்கிறேன். எனவே நிறைய ஆசிரியர்களை பார்ப்பதற்கு எனக்கு நீங்களும் ஒரு வாய்ப்பினை ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறீர்கள். எனவே இங்கே வருகின்ற பொழுது இந்த ஆசிரியர்கள் எல்லாம் இங்கே பணி செய்திருக்கிறார்கள் என்பதை நான் தெரிந்து கொள்ளுகிறேன். தருணத்திலே மேலும் நீங்கள் நீடூழி வாழ்க, உங்கள் சார்ந்த துறையில் பெரிய ஆளுமையாக விளங்க. இந்த தருணத்தில் நிறைய பேர் உங்களை நான் சந்தித்ததில் மகிழ்ச்சி அடைகிறேன். பள்ளியினுடைய வளர்ச்சியில் பங்கெடுத்துக் கொள்ள வேண்டுமாய் கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.